கம்நாட்டு போயிடா, கடையில எவ்வளவு வாங்குற? எனக்கே எப்படி பண்றீங்களா? கஸ்டமர்லாம் ரொம்ப பாவம்டா. பச்சை தண்ணியாவது கொடுங்கடா, தொட்டு நினைச்சிட்டு போறேன்.
பாய், நான் போய் கணக்க முடிக்கணும். அரே பாய், தோசை தரியா எந்திரிச்சு போவா.
அறா, என்ன கடை பாய் வச்சிருக்க?
அரே பாய், பானிபூரி கடை வச்சிருக்கு.
என்ன ஒரு நாளைக்கு ஐநூறு அறநூறுவா பாப்பியா?
இல்ல பாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு பார்ப்போம்.
அட போன உதைக்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா?
அதுவும் சண்டே ஆனா.
யாரா இருக்கு சண்டையானா?
அரே பாய், ஞாயிற்றுக்கிழமை நாலாயிரம் பார்ப்போம்.
என்னடா முகத்தை கண்ணாடியில பாக்குற மாதிரி சொல்ற? ஏன் பையா ஏன் பையா ஏன் பையா, இப்ப நான் உன் கடைக்கு வேலைக்கு வந்தா எவ்வளவு பாய் சம்பளம் தருவேன்?
ஆயிரம் ரூபா தருவேன்.
ஆயிரம் ரூபாயா? நாளையில இருந்து என்னெல்லாம் வேலைக்கு வர முடியாது.
ஏப்பா என்னாச்சுப்பா?
அதெல்லாம் நீ கேட்காத. நான் வரலன்னா வரல, அவ்வளவுதான். சரியா? நாளைக்கு என் சம்பளத்தை போட்டு விடு. வரட்டா? அரேப்பா, எங்க போற?
நான் பண்ண பித்தலட்டும் போலீஸ் தெரிஞ்சு போச்சு. என்னோட கடை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியாச்சு. பாய், நான் அசாம் போறேன்.
அட பரதேஷ், இருந்த வேலையும் விட்டுட்டுமே. ஐயோ, ஓடுறானே.
இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.